ஏய் மாப்பிள.
அடடா வா மாமா.
என்னய்யா பண்ற?
அட வீட்டு எதிர்க்க பார்த்தா கொஞ்சம் இடம் இருந்தது, செடியெல்லாம் வச்சுட்டேன்.
ஆ. ஆ.
அப்படியே ஒரு மாங்கன்று வைக்க போறேன்.
அடாடாடாடாடாடா, யோ செம்மையான கன்னியா. என்ன கன்னியா இது?
பங்கனப்பள்ளி.
பங்கனப்பள்ளியா?
ஆமா.
அருமையா அருமையா, சூப்பரா இருக்குதியா.
நல்லா இருக்குதா?
ஆ.
அதான் பெரிய மூலகரன்றாங்க ஊருக்குள்ள என்ன.
அப்படியா?
ஆ, அது மட்டுமா, இன்னும் 10 வருஷம் பார்த்து வச்சுக்க, பெரிய மரமா வளர்ந்து மாங்காய் கொத்து கொத்தா காய்க்கும்.
ஆ, ஆ. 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 அடாடாடாடா.
ஆ, நானும் என் பொண்டாட்டி அப்படியே பறிப்போம் பாரு.
சூப்பர் சூப்பர்யா.
ஆ.
உண்மையாலுமே நீ மூளைக்காரன் தான்.
ஆ.
ஆனா இந்த மரத்தை எங்க வைக்கணும்னு தெரியாத வைக்கிற பாரு மாப்பிள.
என்ன மாமா நீ, ஏ மண்ணுல தான் வைக்கிறேன்.
அது இல்ல மாப்பிள, பக்கத்துல போஸ்ட் மரங்குது, மேல லைன் போகுது. ஒரு 10 வருஷம் கழிச்சுன்னா இந்த மரம் போய் லைன்ல போய் டச் ஆகாது. டச் ஆனா மின்சாரம் துண்டிச்சிரும். அது இல்லாம இருக்கிற மக்க பூரா பாதிப்பாங்க. இது ஏன் தெரிய மாட்டுது உங்களுக்கு? ஆனா உன்ன மாதிரி ஒரு சில பேர் என்ன பண்றான்னா, வீட்டு வாசலையா இருக்க லைன் போற இடமா பார்த்து மரத்தை நட்டு போடுறான். ஆனா தோட்டத்துல அவனுக்கு நிறைய இடம் இருக்கான், நட்டு போடுறான். கரெக்டா போயிட்டு அது மாங்காய் காய்க்கும் போது லைன்ல டச் ஆன உடனே அப்புறமா வெட்டுன்னா கஷ்டப்படுறான். இது நிறைய பேர் பண்றாங்க. முதல்ல இந்த மாங்கன்னை கொண்டு போய் அங்க போய் உள்ள நடு.
ஆ. வீட்டுக்குள்ளையா மாமா?
ஏய், தோட்டத்து உள்ள அங்க இடம் இருக்கு பாரு, போய் நடு போ. அங்க இடத்த வச்சு இங்க நடுறான் பாரு அல்ப.
தோட்டத்துலையா?
போ, மரம் நட வந்துட்டாரு மூளைக்காரன் அவர், மூளைக்காரர்.